ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம கடை பேர் இது B G T Kurtis and B G T Fashion. நம்ம கடை எங்க இருக்குன்னா ஈரோட்ல ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல இருக்கு. நம்ம மெயினா நம்ம என்ன பண்றோம்னா டாப்ஸ், kurtis, ஜெகின்ஸ், பிளாசோஸ் இந்த ஐட்டம் வந்து மெயினா ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா மினிமம் பில் த்ரீ தௌசண்ட். இதுல இருந்து நீங்க வந்து ஹோல்சேலா நீங்க எடுக்கிறவங்க, கடை வச்சிருக்கிறவங்க, வீட்டுல வச்சு சேல்ஸ் பண்றவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா நம்ம கடையில வந்து எடுத்துக்கலாம். நிறைய நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு, பொங்கலுக்கு நிறைய அப்டேட் வந்திருக்கு, வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்கறது டாப்ஸ் கலெக்ஷன். டாப்ஸ் பாத்தீங்கன்னா நம்ம கடையில ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ்ல இருந்து இருக்குன்னா நைன்டி ஃபைவ்ல இருந்து அப் டு சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும், எல் சைஸ்ல இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் நம்ம கடை டாப்ஸ் இருக்கு. வாங்க ஸ்டார்டிங் ரேஞ்ச் என்னங்கிறது பார்க்கலாம். ஸ்டார்டிங் ரேஞ்ச் பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ். இது பாத்தீங்கன்னா சைடு ஓப்பன் டாப்ல வரும். பாருங்க லென்த் பாருங்க, ஃபார்ட்டி லென்த் வரும். Side open top with full ஸ்லீவோட வரும். மேக்ஸிமம் நம்ம கடையில பாத்தீங்கன்னா எல்லாமே ஃபுல் ஸ்லீவோட தான் வரும். ஏன்னா இதுக்காக தனியா கொண்டு போய் ஒரு ஐம்பது ரூபா இருபது ரூபா நீங்க ஆஃப் ஸ்லீவுக்காக எடுத்துட்டு போய் செலவு பண்ணுங்க. பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் ருபீஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா சாதாரணமா நீங்க நூத்தம்பது ரூபாய்க்கு அழகா சேல்ஸ் பண்ணலாம். இது பாத்தீங்கன்னா மல்டி டிசைன்ஸ் வரும். கட்டு பாத்தீங்கன்னா ஆறு ஆறு டிசைன்ஸ் இந்த மாதிரி வரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா மூணு பீஸ் ஐநூறு ரூபா அந்த மாதிரி நீங்க அழகா கொண்டு போய் சேல்ஸ் பண்ணலாம். அடுத்த ரேஞ்ச் பாத்தீங்கன்னா நூறு, நூத்தி பத்து, நூத்தி இருபது அந்த மாதிரி ஐட்டம் பாத்தீங்கன்னா கலந்து உங்களுக்கு டிசைன்ஸ் மட்டும் காட்டுறேன் பாருங்க. எம்ப்ராய்டரி ஜஸ்ட் ஒன் டென் மட்டும் தான். இதுலயும் பாருங்க கலர்ஸ் பாருங்க, எல்லாமே ரன்னிங் கலர்ஸ் மாதிரி தான் வரும். எல்லாமே ரன்னிங் கலர் வித் ஃபுல் ஸ்லீவோட வரும். சைஸ் கம்பல்சரியா மென்ஷன் பண்ணிருவாங்க. அப் டு பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்கு. இது பாருங்க, இது டூ டோன் மெட்டீரியல் ஜஸ்ட் நூத்தி பத்து ரூபா தான். பட்டன் எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்டிச் பண்ணிருப்பாங்க, எதுவுமே வந்து கம் இருக்காது. நம்ம கடையில எல்லாமே ஸ்டிச்சிங் டைப் தான் இருக்கும். இது பாத்தீங்கன்னா வெறும் நூத்தி பத்து ரூபா தான். இதை நீங்க தாராளமா எக்ஸல் வந்து நூத்தி பத்து, டபுள் எக்ஸல் நூத்தி பதினஞ்சு, நூத்தி இருபது அந்த மாதிரி மாறிட்டே இருக்கும். இதெல்லாம் கொண்டு போய் மினிமம் ஒன் எயிட்டி ஒன் நைன்டிக்கு அழகா நீங்க சேல்ஸ் பண்ணலாம். இல்லையா மூணு பீஸ் ஐநூறு ரூபா ஈஸியா உங்களுக்கு வந்து சேல்ஸ் ஆயிட்டே இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஒர்க் மேல பாத்தீங்கன்னா நெக் ஒர்க் வர மாதிரி இல்ல லேட்டஸ்ட் மாடல். இங்க பாருங்க கலர்ஸ் பாருங்க, எல்லாமே பக்காவா இருக்கும். கட்டுக்கு பாத்தீங்கன்னா நாலு நாலு கலர் வரும். எந்த கலருமே பாத்தீங்கன்னா எதுவுமே ஸ்டாப் ஆகாது. எல்லாமே பாத்தீங்கன்னாலும் ரன்னிங் கலர்ஸ் மாதிரி தான் இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா white colour leggings, black colour leggings மாதிரி அழகா நீங்க மேட்ச் பண்ணி கொடுத்துடலாம். இதுல நம்ம கிட்ட வந்து ஸ்லப் இருக்கு, ரியோன் இருக்கு, காட்டன் இருக்கு, சிஃபான் இருக்கு, இன்பாக்ஸ் இருக்கு, நிறைய ஃபேப்ரிக்ஸ் இருக்கு. பாருங்க ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும் தான். கலர்ஸ் பாருங்க. நம்ம கடையில பாத்தீங்கன்னா எல்லாமே ரேட் டேக் இருக்கும். எல்லாமே பாத்தீங்கன்னா என்னென்ன சைசஸ், சிங்கிள் பீஸோட ரேட் எல்லாம் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. நாங்க தான் வந்து காட்டணுங்கிறது எல்லாமே ஏ டு செட் தனித்தனி செக்ஷன் வைஸா அடிக்கிருப்பாங்க. கஸ்டமரே அவங்களுக்கு பிடிச்சது அவங்க ஏரியால எப்படி ரன்னிங் ஆகுமோ அதை பார்த்து அவங்களே எடுத்துக்கலாம். இது பாருங்க நாலு கலர்ஸ் வரும், நாலுமே இங்கிலீஷ் கலர்ஸ். ஜஸ்ட் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தஞ்சு, நூத்தி முப்பத்தி அஞ்சு அந்த மாதிரி ரேஞ்சஸ் தான் வரும். தாராளமா நீங்க டூ ஹண்ட்ரட் அழகா நீங்க சேல்ஸ் பண்ணலாம். இப்ப நான் காட்டுறது எல்லாமே பாத்தீங்கன்னா side open tops, just samples மட்டும் தான் உங்களுக்கு காட்டிட்டு இருக்கேன். இது பாருங்க with collar type, collar type model எல்லாமே ஃபார்ட்டி லென்த் வரும். இது பாத்தீங்கன்னா நார்மல் எம்ப்ராய்டரி மாதிரி தான் இருக்கும். ஆனா உள்ள பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே வந்து எம்மிங் ஒர்க் பண்ணிருப்பாங்க. இங்க பாருங்க இதெல்லாம் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி, ஒன் செவன்டி அந்த மாதிரி ரேஞ்ச் தான் வரும். தாராளமா நீங்க டூ ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு அழகா நீங்க சேல்ஸ் பண்ணலாம். அடுத்து பாத்தீங்கன்னா cambric material, cambric material with brand டேகோடய வந்துரும். உங்களுக்கு வந்து ஃபுல்லாமே வந்து ஒர்க். இதெல்லாம் ஜஸ்ட் வந்து நீங்க டூ ஃபிஃப்டிக்கு அழகா சூப்பரா நீங்க சேல்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு வந்து அழகா டிசைன்ஸ் வந்து நிறைய நியூ டிசைன்ஸ் வந்திருக்கு. இதெல்லாம் பாருங்க ரன்னிங் ஐட்டம். இதெல்லாம் நீங்க ஜஸ்ட் டிஸ்பிளே போட்டீங்கன்னா போதும், ஒரு கட்டு கூட உங்களுக்கு ஸ்டாப் ஆகாது. ஐட்டம் பாருங்க, நெக் ஒர்க் பாருங்க, ஐட்டம் பாருங்க, சூப்பரா இருக்கும். மினிமம் பில் பாத்தீங்கன்னா நம்ம கடையில த்ரீ தௌசண்ட் மட்டும் தான். எது வேணாலும் கலந்து எடுத்துக்கலாம். ஆனா எல்லாமே கட்டு கட்டா எடுக்கிற மாதிரி இருக்கும். நாங்க வந்து எங்களுக்கு ஹவுஸ் யூஸுக்குங்க, நாங்க ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம், கட்டு கட்டா எடுத்துக்கிறோம், அந்த மாதிரி இருந்தாலும் நாங்க கொடுக்கறது இல்ல. மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா எல்லாமே நாங்க ஹோல்சேல் கஸ்டமர்ஸ்க்கு மட்டும்தான் இங்க டெலிவரி பண்றாங்க. நீங்க கடை வந்து ரீட்டைல் கவுண்டர் வச்சிருக்கீங்களா, தாராளமா வந்து ஓன் யூஸ்க்கு மட்டும் நம்ம கடையில இல்ல. எல்லாமே வந்து வீட்டுல வச்சு விற்கிறவங்களுக்கு, கடை வச்சிருக்கவங்களுக்கு அழகா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா சந்தேர் ஐட்டம்னு சொல்லுவாங்க. கலர்ஸ் பாருங்க, எல்லாம் நியூ நியூ கலர்ஸ் வரும். நெக் டிசைன்ஸ் இது கம்பல்சரியா லைனிங் வரும். இந்த மாதிரி சந்தேர் ஐட்டம்ஸ் அந்த மாதிரிலாம் வரும்போது கம்பல்சரியா உள்ள வந்து லைனிங் கொடுத்துதான் வரும். அடுத்து பாருங்க ஃபேன்சி ஒர்க். சைடு ஓப்பன்லேயே பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஃபேன்சி. அப்படி பாத்தீங்கன்னா ரெகுலர் டைப் காட்டியிருக்கேன். இது பாருங்க கொஞ்சம் ஃபேன்சி ஒர்க். ஒர்க் பாருங்க, எல்லாமே பார்டர் வச்சு நீட்டா இருக்கும். இதெல்லாம் த்ரீ ஃபிஃப்டிக்கு அழகா நீங்க சேல்ஸ் பண்ண. கலர்ஸ் பாருங்க, ரெட், பிளாக், பிங்க், மெரூன் இந்த மாதிரி ஐட்டம் தான் வரும். இதெல்லாம் அழகா நீங்க தாராளமா த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு விற்கலாம். உங்களுக்கு நைரா கட்டிங் வேணுமா? இப்ப நைரா கட்டிங் நல்லா ரன்னிங் இருக்கு. இப்போ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்ல மேக்ஸிமம் பாத்தீங்கன்னா நைரா கட்டிங், அதே மாதிரி டிரைவ் பண்றவங்க அவங்களுக்கு நைரா கட்டிங் நல்ல ரன்னிங் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்ல இருந்து உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் வரைக்குமே நைரா கட்டிங் இருக்கு. வித் ரோப்போட வந்துரும். எம்ப்ராய்டரி டைப் நாலு நாலு கலர்ஸ் இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே நைரா கட்டிங். அதான் அம்பர்லா மாதிரியே இருக்கும், ஆனா நைரா கட்டிங் டைப் தான். கலர்ஸ் பாருங்க, எல்லாமே பக்காவா கலர் சார்ட்ஸ் வந்து மெயினா வந்து டாப்ஸுக்கு மெயினே வந்து கலர் சார்ட் தான். கலர் சார்ட்ஸ் பாருங்க, கலர் சார்ட்ஸ் வந்து பக்காவா இருக்கும். நாலும் பாத்தீங்கன்னா பக்கா ரன்னிங் கலர்ஸ் தான் இருக்கும். இதெல்லாம் நீங்க தாராளமா ஜஸ்ட் டேபிள் இப்படி உடச்சு போட்டீங்கன்னா டூ ஃபிஃப்டி அவங்க பார்கெயின் பண்ணி ஏதோ டூ டுவெண்ட்டி தாராளமா எடுத்துட்டு போயிருவாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரன்னிங் பேஸ்ல தான் இருக்கும். எம்ப்ராய்டரி வேணா எம்ப்ராய்டரி டைப்ல இருக்குது, எம்போஸ் டைப் வேணா எம்போஸ் டைப் இருக்கு, பிளைன் டைப் வேணுமா பிளைன் டாப் இருக்கு. குறைஞ்சது சைடு ஓப்பன் சைடு ஓப்பன் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸுக்குமே குறைஞ்சது இரநூறுல இருந்து முந்நூறு டிசைன் நம்ம கிட்ட இருக்கும். அந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல் சைஸ்ல இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் நம்ம கிட்ட டிசைன்ஸ் நிறைய இருக்கு. பாருங்க, இதெல்லாம் பேட்டர்ன் பாருங்க. ம் நைரா கட்டிங் பார்த்தா அம்பர்லா மாதிரியே இருக்கும், ஆனா நைரா கட்டிங் நைரா கட்டிங் தாராளமா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா one seventy five one ninety five range தான் வரும். தாராளமா டூ ஃபிஃப்டி ரேஞ்சுக்கு அழகா நீங்க சேல்ஸ் பண்ணலாம். லென்த் பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கும். ஃபார்ட்டி லென்த்னா ஃபார்ட்டி லென்த் பக்காவா இருக்கும் உங்களுக்கு சைஸ். எல்லாமே கட்டுக்கு பாத்தீங்கன்னா நாலு பீஸ் ஆறு பீஸ் அந்த மாதிரி தான் வரும். எல்லாமே ரெகுலர் ரன்னிங், நல்லா பக்கா ரன்னிங் மாதிரி. உங்களுக்கு வெஸ்டர்ன் டாப்ஸ் வேணா வெஸ்டர்ன் டாப்ஸ் மாதிரி நம்ம கிட்ட இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா அடுத்து அம்பர்லா பாக்குறோம். அம்பர்லா பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் நம்ம கடையில நூத்தி அஞ்சுல இருந்து இருக்கு. அது வந்து ரெகுலர் டிசைன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெஸ்டர்ன் மாடல். இந்த மாதிரி ஐட்டம்லாம் பாத்தீங்கன்னா நூத்தி எழுபத்தஞ்சுல இருந்து இருநூத்தி ஐம்பது, முந்நூறு, முன்னூத்தி ஐம்பது அந்த மாதிரி ரேஞ்ச் வரைக்கும் இருக்குங்க. பாருங்க கலர்ஸ் பாருங்க, இதெல்லாம் டூ டோன் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. கலர்ஸ் பாருங்க, எல்லாமே ரன்னிங் கலர்ஸ் தான். சைசஸ் பக்காவா இருக்கும். இது வந்து எக்ஸல் சைஸ். எக்ஸல் சைஸே பாருங்க தாராளமா வந்து பிளஸ் சைஸ்ல இருக்கும் உங்களுக்கு ஐட்டம். இதுல எக்ஸல் சைஸ் மட்டும் தான். இல்ல டூ டோன் இருக்கு, ரியோன் இருக்கு, ஸ்லப் இருக்கு. ஜஸ்ட் நாங்க காட்டுற சாம்பிள் மட்டும் தான். இப்போ ஒவ்வொரு பேட்டர்னுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட் பாத்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்ல வந்தீங்கன்னா உங்களுக்கு இருபதுல இருந்து முப்பது டிசைன் வரும். டெய்லி உங்களுக்கு மூணு நாள் நாலு நாளைக்கு ஒரு தடவை ரெகுலர் அப்டேட் இருந்துட்டே இருக்கும். உங்களுக்கு பேட்டர்ன் வந்து அப்டேட் ஆயிட்டே தான் இருக்கும். கொஞ்சம் வெஸ்டர்ன் வியர்ஸா வேணும், ரெகுலர் ஐட்டம் இல்லாம கொஞ்சம் வந்து மாடர்னா வேணும்னா அப்படின்னா இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வித் பார்டரோட ஐட்டம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு, அறுபத்தஞ்சு அந்த மாதிரி ரேஞ்சஸ் தான் வரும். லென்த் பாத்தீங்கன்னா பக்காவா இருக்கும். கீழே கேரா பாத்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் கேரா வரும். நெக் டிசைன் வித் பார்டரோட வரும். கட்டுக்கு நாலு நாலு கலர்ஸ் இருக்கும். எல்லாமே நாலு ஆறு அந்த மாதிரி கலர்ஸ்ல தான் மேக்ஸிமம் வந்து நம்ம கிட்ட இருக்கு. எல்லாமே கலர் சார்ட் பாத்தீங்கன்னா எல்லாமே ரன்னிங் கலர் சார்ட் தான் இருக்கும்.
லென்த் பாருங்க, இது வந்து ஃபார்ட்டி டூ லென்த் சொல்லுவாங்க. லென்த் பாருங்க, கலர்ஸ் பாருங்க, நாலு நாலு கலர்ஸ் இருக்கும், நாலுமே ரன்னிங் கலர்ஸ். இது பார்டர் மாதிரி இல்லாம சிம்பிளா எங்களுக்கு வந்து ஆஃபீஸ் யூஸ் அந்த மாதிரி வேணும், சிம்பிளா நீட் டிசைன்ஸ் வேணும் அந்த மாதிரி இருக்குன்னா இந்த மாதிரி ஐட்டம்லாம் நீங்க தாராளமா இதெல்லாம் வந்து தாராளமா நீங்க முன்னூத்தம்பது ரேஞ்சுக்கு தாராளமா நம்ம இந்த ஐட்டம்ஸ்லாம் கொடுக்கலாம். இது பாருங்க, கொஞ்சம் ஃபேன்சி மாடல். நான் லோ டு ஹை எல்லாமே கலந்து உங்களுக்கு காட்டுறேன். பேட்டர்ன் பாத்தீங்கன்னா எல்லா ஐட்டம்ஸுமே கலந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா அம்பர்லா நூத்தி அஞ்சு ரூபாயில இருந்து இருக்குது. சைடு ஓப்பன் பாத்தீங்கன்னா நைன்டி ஃபைவ்ல இருந்து இருக்குது. பேட்டர்ன் பாருங்க, ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா எல் சைஸ்ல இருந்து ஃபைவ் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. பேட்டர்ன்ஸ் நிறைய அப்டேட் இருக்கும். ஜஸ்ட் உங்களுக்கு வந்து இப்ப காட்டுறது எல்லாமே சாம்பிள் மட்டும்தான். ஒவ்வொரு ஐட்டம்ல ஒவ்வொரு மெட்டீரியலோட சாம்பிள் மட்டும் தான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, ஷிஃபான் வித் லைனிங்கோட கம்பல்சரியா வந்துரும். வித் லைனிங்கோடய இருக்கும். பாருங்க, லைனிங் வந்து ஃபுல் லைனிங் வந்துரும். கால் வரைக்குமே ஃபுல்லா லைனிங் வந்துரும். கட்டுக்கு பாத்தீங்கன்னா நாலு நாலு கலர் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கலர்ஸ் பாருங்க, எல்லாமே ராயல் கலர்ஸ். இதெல்லாம் பாத்தீங்கன்னா சூப்பரா உங்களுக்கு வந்து கஸ்டமர் கிட்ட கொண்டு போனீங்கன்னா அழகா ரன்னிங் டக்கு டக்குன்னு இருக்கும். இது பாருங்க, wrinkle cloth, simple neat wrinkle cloth. ஒரு காலேஜ் ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி போகணும்னா இதெல்லாம் டீசெண்டா இருக்கும். பாருங்க, வித் பிராண்ட் டேக்கோடய வந்துரும். எல்லாமே பிராண்ட் டேக்கோடய இருக்கு. கட்டுக்கு பாத்தீங்கன்னா நாலு நாலு கலர்ஸ் வரும். அதே மாதிரி இது எல்லாமே உங்களுக்கு காட்டுறது எல்லாமே எக்ஸல் மட்டும் தான். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இல்ல டபுள் ட்ரிபிள் ஃபோர் ஃபைவ் அந்த மாதிரி எல்லாம். இது பாருங்க, இது ஃப்ராக் பேட்டர்ன், வெஸ்டர்ன் வியர். இது நீங்க ஃப்ராகா யூஸ் பண்ணலாம், டாப்பா யூஸ் பண்ணலாம். வித் நைரா, நைரால வந்து without work, Naira model without work cutting, Naira cutting. So with brand டேக்கோடய இருக்கும். இது பாத்தீங்கன்னா எக்ஸல் சைஸ்ல இருந்து உங்களுக்கு த்ரீ எக்ஸல் சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. ஜஸ்ட் இப்போ நான் காட்டுறது வந்து ஜஸ்ட் எக்ஸல் சைஸ் மட்டும் தான். இதுலயே கொஞ்சம் வெஸ்டர்ன் வியர்ஸ்ல வேணுங்களா? பேட்டர்ன் பாருங்க, wrinkle full western wears, colour சார்ட்டோட வரும், வித் பெல்ட்டோட வந்துரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வித் பெல்ட்டோட இருக்கும். இதெல்லாம் வெஸ்டர்ன், ஜஸ்ட் வெஸ்டர்ன் வந்து சாம்பிள் வித் லைனிங்கோட வந்துரும், லைனிங்கோட இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் முன்னூத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து உங்களுக்கு அறுநூறு ரூபா வரைக்கும் இருக்கு. எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாமே தனித்தனியா ரேக் வைஸா எல்லாமே அடிக்கிருப்பாங்க. சைசஸ் மேல மென்ஷன் பண்ணிருப்பாங்க, எல்லாமே தனித்தனியா அடிக்கிருப்பாங்க. சாம்பிள் வைஸ் நீங்க எந்த கட்டு எடுத்தீங்கனாலும் அதுல பேட்டர்ன்ஸ் வந்து நிறைய இருக்கு. ஒயிட் பேட்டர்ன் ஒயிட் பேட்டர்ன் இருக்கு. லாங் பார்டர் டைப் வேணுமா லாங் பார்டர் டைப் இருக்கு. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் கோம்போல வரும். இதெல்லாம் கோம்போ சைஸ்ல வரும். M L X L double X L இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இதுல கலர் சார்ட்ஸ் நிறைய இருக்கு. கலர் சார்ட் எல்லாமே ரேக் வைஸா தனித்தனியா அடிக்கிருப்பாங்க. கொஞ்சம் இந்த மாதிரி வெஸ்டர்ன் வியர்ஸ் வேணுமா, இந்த மாதிரி வெஸ்டர்ன் வியர்ஸ் பாருங்க, வித் கோட் மாடல் வித் பெல்ட்டோட. இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு two seventy five, two eighty five, two ninety five அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல தான் ஃபுல்லாமே வரும். அது பாத்தீங்கன்னா தனித்தனியா எல்லாமே ரேக் வைஸா எல்லாமே தனித்தனியா அடிப்பாங்க. எனக்கு ரொம்ப அல்ட்ரா வெஸ்டர்னா வேணும், டிஃப்ரெண்டா வேணும் அந்த மாதிரி வேணாலும் நம்ம கிட்ட இருக்கு. உங்களுக்கு காட்டுறது எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தான் உங்களுக்கு காட்டுது. நேர்ல வாங்க, கலெக்ஷன்ஸ் நிறைய கிடைக்கும். மூணு நாள் நாலு நாளைக்கு ஒரு அப்டேட் ஆயிட்டே இருக்கும். இங்க பாருங்க, எலாஸ்டிக் மாடல். இந்த elastic model front and back ரெண்டு சைடு போடலாம். நீங்க ஃப்ரண்ட்லயும் போட்டுக்கலாம், பேக்லயும் போட்டுக்கலாம். ஜஸ்ட் அந்த பார்டரோட இது பொறுத்தா மாறும். ஃபேன்சி பெல்ட்டோட வந்துடும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவா ரன்னிங் இருக்கும். கட்டுக்கு பாத்தீங்கன்னா மூணு பீஸ் நாலு பீஸ் இந்த மாதிரி சேஞ்ச் தான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு six hundred eight hundred nine hundred range வரைக்குமே நீங்க அழகா சேல்ஸ் பண்ணலாம். ரெயின்போ பேட்டர்ன் வேணுமா ரெயின்போ பேட்டர்ன் வேணும். தனி இப்ப டபுள் எக்ஸ்எல் வேணுமா டபுள் எக்ஸ்எல் தனியா அடிக்கிருப்பாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா two tone material, wrinkle material, எல்லா ஐட்டம் நம்ம கிட்ட கிடைக்கும். இதெல்லாம் நீ தாராளமா நீங்க கொண்டு போய் இதெல்லாம் பாருங்க, பட்டியாலா பேண்ட்டுக்கு அழகா நீங்க போடலாம். தாராளமா இதை கொண்டு போய் இதெல்லாம் த்ரீ ஹண்ட்ரடுக்கு அழகா நீங்க சேல்ஸ் பண்ணலாம். ஒர்க்கும் சரி நீட்டும் சரி பக்காவா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங்ல இருந்து எல்லாமே நீட்டா இருக்கும். இதுலயே உங்களுக்கு பிளைன் வேணுமா? பிளைன் கிடைக்கும். இப்போ பிளைன் தான் அதிகமா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ரன்னிங் இருக்கு. இதெல்லாம் நூத்தி அறுபது நூத்தி எழுபது அந்த மாதிரி ரேஞ்சஸ் தான் வரும். பிளைன் ஐட்டம் கட்டுக்கு பாத்தீங்கன்னா நாலு நாலு கலர், அதே மாதிரி தான் நாலு நாலு கலர் வரும். எல்லாத்துலயுமே ரேட் டேக் இருக்கும். சைஸஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணிருப்பாங்க. தனித்தனியா எல்லாமே இருக்கு. லோ ரேஞ்ச் வேணா லோ ரேஞ்ச்லயும் உங்களுக்கு வரும். இப்போ தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு அந்த ரேஞ்சில் வேணாலும் டபுள் எக்ஸ்எல் நம்ம கிட்ட கிடைக்கும். ஆனா ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா நூத்தி பதினஞ்சு நூத்தி இருபதுல இருந்து டபுள் எக்ஸ்எல் எனி டைம் நம்ம கிட்ட ஸ்டாக் இருந்துட்டே இருக்கும். லோ ரேஞ்சுங்கிறது உங்களுக்கு ஃபேப்ரிக் வர வர வந்து நம்மளுக்கு வந்து டிசைன்ஸ் மாறிட்டே இருக்கும். இது பாருங்க, வித் கோட் மாடலோ வரும். அதே மாதிரி அம்பர்லா வேணுமா, டபுள் எக்ஸ்எல் அம்பர்லா வேணுமா, எல்லாமே தனித்தனியா அடிக்கிருப்பாங்க. இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் பொங்கலுக்கு வந்து நீங்க கஸ்டமருக்கு எடுத்துட்டு போனீங்கன்னா பக்காவா ரன்னிங் இருக்கும். பேட்டர்ன் பாருங்க, வித் ஃபுல் ஃபிரில் கோட்டோட வந்துரும். வித் ஃபிரில் டைப். கீழே பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே ஃபிரில், ரெகுலர் ஃபிரில் வராம கட் ஃபிரில் கொடுத்து கீழே வந்து லாங் அம்பர்லா கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கட்டுக்கு பாருங்க, கலர்ஸ் பாருங்க. இல்ல ஒரு கலர்ஸ் கூட உங்களுக்கு ஸ்டாப் ஆகும். எல்லாம் இதெல்லாம் பாத்தீங்கன்னா முன்னூத்தம்பது முன்னூத்தி அறுபது அந்த ரேஞ்ச் தான் வரும். தாராளமா நானூத்தம்பது ஐநூறுக்கு நீங்க ஈஸியா சேல்ஸ் பண்ணலாம். இதுலயே ஒயிட் பேட்டர்ன்ல வேணுமா, ஒயிட் பேட்டர்ன்ல இருக்கு. ஒயிட் பேட்டர்ன் பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா கலர் பார்டர் கலர்ஸ் மட்டும் சேஞ்ச் ஆயிட்டே வரும். இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னூத்தம்பது முன்னூத்தி அறுபது அந்த ரேஞ்ச் தான் வித் வித் லைனிங்கோடய வரும். தாராளமா ஐநூத்தம்பது ரேஞ்சுக்கு நீங்க அழகா லிக் பண்ணலாம். ஃபுல்லாமே forty four length forty six length வரும் உங்களுக்கு. பக்காவா லென்த் எல்லாம் பக்காவா உங்களுக்கு வரும். அதே பாத்தீங்கன்னா சைஸ் வரை அதே மாதிரி தனித்தனியா எல்லாமே அடுக்கிருப்பாங்க. இந்த மாதிரி western type Malay material பாருங்க, ஸ்ட்ரெச் மெட்டீரியல், மலாய் மெட்டீரியல், இந்த மாதிரி ஃபேப்ரிக் வேணும். இதை விட கொஞ்சம் லாங்கா ரொம்ப காஸ்ட்லியா அந்த மாதிரி வேணும்னாலும் தனித்தனியா இங்க அடுக்கிருப்பாங்க. உங்களுக்கு பேட்டர்ன்ல வந்து கொஞ்சம் ஹெவி லாங்கா வேணும். சைஸ் பாருங்க, இதெல்லாம் double X L size triple X L size அளவுக்கு இருக்கும். சைஸ் பாருங்க, கலர்ஸ் எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு ரன்னிங் கலர்ஸ் தான். இல்ல தனித்தனியா உங்களுக்கு ரேக் வைஸாவே எல்லாமே அடுக்கிருப்பாங்க. ஜஸ்ட் நீங்க நேர்ல வாங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்க டிசைன் நீங்களே பார்த்து எடுத்துக்கலாம். ஃபீடிங் டாப் வேணுமா, ஃபீடிங் டாப் இருக்கு. லோ ரேஞ்ச்ல இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் த்ரீ எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் வந்து உங்களுக்கு ஃபீடிங் டாப் வரும். இப்போ அது அடுத்த த்ரீ எக்ஸ்எல் சைஸ்ல உங்களுக்கு கோம்போ வேணுமா, இந்தாங்க. இது த்ரீ எக்ஸ்எல் சைஸ். சைஸ் பாருங்க, சைடு ஓப்பன் டாப் சைஸ் பாருங்க, பக்காவா இருக்கும். இது சைடு ஓப்பன். இதுல உங்களுக்கு அம்பர்லா வேணா அம்பர்லா தனித்தனியா அடிக்கிருப்பாங்க. அதுலயே உங்களுக்கு இது பாருங்க, சந்தேரி ஐட்டம். சந்தேரி ஐட்டம் உள்ள ஃபுல்லாமே எம்போஸ் இருக்கும். உள்ள ஃபுல்லாமே எம்போஸ் பண்ணிருப்பாங்க. மெட்டீரியல் பாத்தீங்கன்னா பயங்கர சாஃப்டா இருக்கும். கலர்ஸ் பாருங்க, எல்லாமே English colour. Three X L size பாத்தீங்கன்னா அதே மாதிரி தனித்தனியா எல்லாமே சைடு வைஸா எல்லாமே சைஸ் வாரியா சைஸ் செக்ஷன் வைஸா எல்லாம் அடுக்கிருப்பாங்க. ஓப்பன் டாப்னா ஓப்பன் டாப் வேணும், உங்களுக்கு லாங் அம்பர்லா வேணும் லாங் அம்பர்லா வேணும். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா சைசஸ் பாருங்க. த்ரீ எக்ஸ்எல்லாம் சும்மா நார்மல் த்ரீ எக்ஸ்எல் வராது பாருங்க. ஜார்ஜெட் பாருங்க, சைசஸ் பாருங்க, பக்காவா இருக்கும். சைஸ் த்ரீ எக்ஸ்னா த்ரீ எக்ஸ்எல் ப்ராப்பரா இருக்கும். என்ன பிராண்ட்ல வரும் உங்களுக்கு low range to high range வரைக்கும் நம்ம கிட்ட பேட்டர்ன்ஸ் அவைலபிள் இருந்துட்டே இருக்கும். Three X L, four X L, five X L. என்ன பாருங்க, ஜார்ஜெட் தான் இப்பெல்லாம் பக்கா ரன்னிங் பாருங்க. சைசஸ் பாருங்க, எங்கடா த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் நம்மளுக்குலாம் வந்து ஃபேன்சி ஐட்டம் கிடைக்காதா, டிஃப்ரெண்டா எதுவுமே கிடைக்காதாங்கிறவங்களுக்கு பாருங்க. Three X L just three X L சைஸே பாருங்க, எந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராட்னஸ், சைசஸ், கலர்ஸ் எல்லாமே பக்காவா இருக்கும். இதுலேயே உங்களுக்கு ஃப்ராக் பேட்டர்னா வேணுமா, ஃப்ராக் பேட்டர்ன் வேணாலும் ஃப்ராக் பேட்டர்ன் நம்ம கிட்ட இருக்கு.
பக்கா வித் பிராண்ட் டேக்கோடயே வந்துடும். பக்கா ஃப்ராக் பேட்டர்ன் பாருங்க. இதுல பேட்டர்ன் எதுமாங்க பாருங்க, எவ்வளவு பிரிண்ட்ஸ் இருக்கு பாருங்க. எனி டைம் இந்த மாதிரி பிரிண்ட்ஸ் பாத்தீங்கன்னா ரெகுலர் அப்டேட் நம்ம கிட்ட இருந்துட்டே இருக்கும். அப்டேட் ஐட்டம் போயிட்டே இருக்கு, வெளியில வந்துட்டே இருக்கு. இங்க பாருங்க, வித் துப்பட்டாவோடைய வித் துப்பட்டாவோட ஐட்டம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா எல் சைஸ்ல இருந்து நம்மளுக்கு three X L size, four X L size வரைக்கும் வித் துப்பட்டாவோடைய நம்ம கிட்ட ஐட்டம் இருக்கு. இது நல்லா ரன்னிங் இருக்கு. அதே மாதிரி ஃபோர் எக்ஸ்எல், ஃபைவ் எக்ஸ்எல் அதே மாதிரி தனித்தனி அடிக்கிருப்பாங்க. இது பாருங்க, fancy model top with skirt. இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம் வேணாலும் இருக்கு. இந்த மாதிரி ரிங்கல் பாருங்க, நான் அப்படியே காட்டின பாத்தீங்களா அந்த பேட்டர்ன். சைசஸ் பாருங்க, லென்த் பக்காவா இருக்கும். நீங்க ஃபேண்டே இதுக்கு போகணுங்கிறதுல ஃபுல் ஃப்ராக் மாதிரியே நீங்க வந்து அழகா இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் சேல்ஸ் பண்ணிருக்கலாம். எல்லாமே ரேஞ்ச் வைஸ் அடிக்கிருப்பாங்க. ஷார்ட் டாப்னா ஷார்ட் டாப் பாருங்க, இங்க பாருங்க, ஷார்ட் டாப் ஜஸ்ட் டிசைன் சாம்பிளுக்கு மட்டும் தான் எல்லாமே போட்டிருப்பாங்க. ஷார்ட் டாப்ஸ் வந்து ஸ்டார்டிங் நூத்தி முப்பது, நூத்தி நாற்பதுல இருந்து உங்களுக்கு அப் டு உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்குமே ஷார்ட் டாப்ஸ் வந்து அப் டு உங்களுக்கு வந்து எல் சைஸ்ல இருந்து த்ரீ எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் ஷார்ட் டாப் இருக்கு. அதே மாதிரி வெஸ்டர்ன் வியர்ஸ், வெஸ்டர்ன் வியர்ஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் எல்லாமே சாம்பிள் மட்டும் தான் உங்களுக்கு போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, இல்ல வெஸ்டர்ன் வியர்ஸ்ல இருக்கும். பக்காவா ரன்னிங் இருக்க ஐட்டம். கோட் மாடல் வேணுமா? இந்தாங்க கோட் மாடல் இருக்கு. ரிங்கிள் கிளாத்ல வேணுமா? ஒரே கிளாத்ல ரிங்கிள் டைப்ல வேணுமா? எல்லாமே தனித்தனியா செக்ஷன் வைஸாவே அடிக்கிருப்பாங்க. இங்க எல்லாமே அதே மாதிரி மேக்ஸிமம் எல்லாமே டிஸ்ப்ளே பண்ணிருப்பாங்க. இங்க பாருங்க, டெல்டா ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க. கார்னிக்ல டெல்டா ஃபேப்ரிக் வித் பெல்ட்டோட வரும். லென்த் பாருங்க, இதெல்லாம் சூப்பரா நீங்க அழகா சேல்ஸ் பண்ணலாம். எல்லாமே பாத்தீங்கன்னா இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, முந்நூறு, முன்னூத்தி பத்து அந்த ரேஞ்சஸா வருது. தாராளமா நீங்க ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சஸ் வந்து நீங்க சேல்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துலயுமே ரேட் டேக் வந்து கம்பல்சரியா நம்ம கடையில வந்து ரேட் டேக் வந்து கம்பல்சரியா இருக்கு. அதே மாதிரி மிடி பாத்தீங்களா, மிடி வேணாலும் உங்களுக்கு லோவர் டு ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லாமே இருக்கு. பாருங்க, எல்லாமே தனித்தனியா செக்ஷன் வைஸாவே இங்க அடிக்கிருப்பாங்க. உங்களுக்கு நோ டென்ஷன். நீங்க டைரக்டா வரீங்களா, கூட்டமா இருந்துச்சுன்னா என்னடா காட்ட முடியலையே அப்படின்னு நீங்க நினைக்க வேணாம். எல்லாத்துலயுமே ரேட் இருக்கும். சைஸ் வரையும் எல்லாமே பிரிச்சு வச்சிருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச சைஸ் பிடிச்ச ரேஞ்ச் வந்து நீங்க தனித்தனியாவே எல்லாம் அடிப்பாங்க. பாருங்க, ஆங்கிள் லெகின் வேணா ஆங்கிள் லெகின் தனியாவே அடிக்கிருப்பாங்க. கலர் சார்ட்ஸ் பாருங்க, எல்லா கலர்ஸ் இருக்கும். அதே மாதிரி லெகங்கா டைப்ஸ் இந்த மாதிரி வேணாலும் நம்ம கிட்ட ஹோல்சேலா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். கட்டுக்கு மூணு மூணு பீஸ் வரும். இதெல்லாம் ஃபேன்சி ஐட்டம். இதெல்லாம் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் உங்களுக்கு பத்துலேருந்து பாஞ்சு டிசைன் வந்து வீக்லி ஒன்ஸ் நம்ம கிட்ட அப்டேட் ஆகிட்டே இருக்கும். தனித்தனி செக்ஷன் வைஸாக அடிக்கிருப்பாங்க. வித் துப்பட்டாஸ் வேணாலும் துப்பட்டாஸ் பார்த்தீங்கன்னா கீழே எல்லாம் அடிக்கிருப்பாங்க. எல்லாமே கலர் வைஸாக போட்டு வச்சிருப்பாங்க. இந்தாங்க, எல்லாமே கட்டு கட்டாக இருக்கும். உங்களுக்கு என்ன கட்டு வேணும், ஒரு கட்டுக்கு அஞ்சு அஞ்சு பீஸ் வரும். உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணுமோ நீங்களே பார்த்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாருங்க, தனித்தனியாக பட்டியாலா வேணுமா, பட்டியாலா தனித்தனியாக அடிக்கிருப்பாங்க. கலர் வைஸாக எல்லாமே அடிக்கிருப்பாங்க. சைஸ் வாரியாக எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ரெகுலர் கலர்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட ஸ்டாக் இருந்துட்டே இருக்கும். டாப்புக்கு தேவையான எல்லா கலர்ஸுமே வந்து நம்ம கிட்ட பட்டியாலா லெகின்ஸ்ல அவைலபிள் இருந்துட்டே இருக்கும். தனித்தனியாக அடிப்பாங்க. Four way leggings, four way leggings வந்து தனியாக அடிக்கிருப்பாங்க. அதே மாதிரி மெயின் கலர்ஸ் எல்லாம் different different colours, bottle green colour, yellow, lemon yellow, Rama கிரீன்லேயே ரெண்டு ஷேடு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து லைட் ஷார்ட், டார்க் ஷார்ட் ரெண்டுமே நம்ம கிட்ட கலந்துருக்கும். அதே மாதிரி ஓவர் கோட் வேணா ஓவர் கோட் வேணாலும் தனித்தனியாக எடுத்துக்கலாம். கிட்ஸுக்கு வேணா இந்த மாதிரி செட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஸ்கர்ட் வித் டாப்ஸ் தனித்தனியாக கிட்ஸுக்கு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா low range leggings, low range leggings தனித்தனியாக அடிக்கிருப்பாங்க. ஏ டு செட் கடைக்குள்ள நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு டாப்ஸுக்கு தேவையான எல்லா ஐட்டங்களும் டாப் கீழே பாட்டம் வேஸ், பிளாசோ பேண்ட் எல்லாமே தனித்தனியாக அடிக்கிருப்பாங்க. இங்க பாருங்க, இது ஃபுல்லாமே பிளாசோ பேண்ட்.
எல்லாம் ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி பதினஞ்சு நூத்தி இருபதுல இருந்து உங்களுக்கு அறுநூறு வரைக்குமே நம்ம கிட்ட பிளாசோ பேண்ட் அவைலபிள் இருக்கு. ஜீன்ஸ் பேண்ட் வேணா ஜீன்ஸ் பேண்ட் நம்ம கிட்ட இருக்கு. ஏ டு Z இங்க பாருங்க. ஜஸ்ட் ஸ்க்ரோல்ல மட்டும் காட்டுறாங்க. ஏன்னா டிசைன்ஸ் மட்டும் பாருங்க. இது வந்து வார வாரம் இந்த மாதிரி எனி டைம் வந்து நம்ம கடையில ஸ்டாக் இருந்துட்டே இருக்கும். இப்போ காட்டுறது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு கடையோட ஸ்டாக் மட்டும் தான் உங்களுக்கு காட்டுறாங்க. பிஜிடி ஃபேஷனோட ஸ்டாக் மட்டும் தான் காட்டுறாங்க. இன்னும் கொஞ்சம் இதுல உங்களுக்கு பிஜிடி குர்த்திஸோட ஐட்டத்தையும் நாங்க காட்டுறோம். அதுலயும் பாருங்க, நம்ம ஈரோட்ல ரெண்டு பிரான்ச் இருக்கு. ரெண்டுமே மெயினா ஹோல்சேல் மட்டும்தான். மினிமம் பில் த்ரீ தௌசண்ட் நம்ம கிட்ட எடுக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே ரெகுலர் அப்டேட். இப்போ டாப்ஸ்ல என்ன அப்டேட் இருக்கோ வித் பேக்கோட வர அப்டேட் எல்லாமே ஏ டு செட் நம்ம கடையில் இருக்கு. நேரில் வாங்க. நேரில் வர முடியலையா நீங்க ஆன்லைன்ல தாராளமாக எடுத்துக்கலாம். ஆன்லைன்ல பாத்தீங்கன்னா மினிமம் பில் ஐயாயிரம் ரூபா. அது இருந்தால் தான் நாங்கள் கொரியர் பண்றதுக்கும் உங்களுக்கு லாரியில போறதுக்கும் ஈஸியா இருக்கும். மினிமம் பில் ஐயாயிரம் ரூபா. ஆன்லைன்ல நீங்க எப்போ எடுத்தீங்கனாலும் நீங்க பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த அன்னைக்கே நாங்கள் புக் பண்ணி உங்களுக்கு எல்லா நம்பரும் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிடுவோம். ரெகுலர் அப்டேட், எந்த ஒரு உங்களுக்கு வந்து இது மிஸ்சீவ்ஸ் எதுவுமே இருக்காது. ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான், நோ ரீட்டைல். நேரில் வாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. பொங்கலுக்கு நிறைய அப்டேட் ஆகிட்டே இருக்கும். பொங்கல்னு இல்லை, எனி டைம் நம்ம கடையில பொறுத்த வரைக்கும் அஞ்சு நாள் ஆறு நாளைக்கு ஒரு அப்டேட் இருந்துட்டே இருக்கும். நேரில் வாங்க. நம்ம கடை மறுபடியும் எங்க சொல்றேன்னா ஈரோட்டில் பன்னீர்செல்வம் பார்க்ல ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட்ல தான் நம்ம கடை ரெண்டுமே இருக்கு. உங்களுக்கு லொகேஷன் இதே நாங்கள் ஷேர் பண்றோம். நேரில் வாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். நம்ம கடை சண்டே மட்டும் ஹாலிடே, மீதி எல்லா நாளும் நம்ம நாள் கடை இருக்கு. மார்னிங் வந்து நைன் தேர்ட்டி டு நைட் வந்து செவன் ஓ கிளாக் வரைக்கும் நம்ம கடை இருக்கும். சண்டே மட்டும் ஹாலிடே, மித்த நாள் வந்து ரெகுலர் டேஸ் எல்லா நாளுமே நம்ம கடை வந்து இருக்கு. நேர்ல வாங்க, நிறைய நியூ கலெக்ஷன் எடுத்துக்கலாம். இது நம்ம கடை பாத்தீங்கன்னா அடுத்து இன்னொரு பிரான்ச். இது பாத்தீங்கன்னா bgt Kurtis. bgt Kurtis எங்க இருக்குன்னா ஈஸ்வரன் கோயில் பக்கத்துல நம்ம கடை இருக்கு. ஜஸ்ட் இந்த கடைக்கும் அந்த கடைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு பத்து கடை டிஃபரன்ஸ்ல இருக்கு. என்ன கூட்ட டைம்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டன் பண்ண முடியாது, நம்ம இன்னொரு பிரான்ச் ஓபன் பண்ணி இது வந்து பாத்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான் எல்லாமே ரேக் வைஸ் அடிக்கிருப்பாங்க. எல்லாமே ரேஞ்ச் வைஸ் அதே மாதிரி ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு ரூபாயில இருந்து இங்கேயே ஐட்டம்ஸ் கிடைக்கும். ஏ டு Z எல்லாமே பாருங்க, இதே மாதிரி தான் உங்களுக்கு ஏ டு Z நம்ம கிட்ட ஃபுல் ஸ்டாக் எனி டைம் வந்து இருந்துட்டே இருக்கும். ஜஸ்ட் இங்க இருக்கிற ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் ரெண்டு மூணு காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லாமே ஃபேன்சி ஐட்டம்ஸா வரும். லென்த் சைஸ் எல்லாமே பக்காவா இருக்கும். ஃபேன்சி ஐட்டம் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்க்ரோல் டைப்ல இந்த மாதிரி பாருங்க, எலாஸ்டிக் மாடல், வெஸ்டர்ன் மாடல் எல்லாமே லாங் ஃபிட்டா வரும். இந்த பிரான்ச்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே லாங் ஃபிட் டைப்பா வந்து ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா ஐட்டம் இருந்துட்டே இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு லிக்விட் ஃபேப்ரிக் ஐட்டம் பாத்தீங்கன்னா லிக்விட் ஃபேப்ரிக் இப்போ ஐட்டம் வந்திருக்கு. சைடு ஓப்பன் டாப்ல சைசஸ் பாருங்க, கலர்ஸ் பாருங்க, பக்காவா இருக்கு. இது லிக்விட் ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ செவன்டி ஃபைவ்ல இருந்து three hundred and three zero five three hundred five அவ்வளோ அந்த ரேஞ்சில் வந்து ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா இருந்துட்டே இருக்கும். இதுல பாருங்க, ஸ்ட்ரைப் ஆபீசர், பக்கா ஆபீசர் மெட்டீரியல் வந்து பக்காவா சூப்பர் ரன்னிங் இருக்கு. இந்த ஐட்டம்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு முன்னூத்தி பதினஞ்சு முன்னூத்தி இருபது அந்த மாதிரி பிராண்டட்ல வரும். ஜஸ்ட் நீங்களே எடுத்துட்டு போனீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு தாராளமா சேல் பண்ணலாம். அதே மாதிரி பாருங்க, அம்பர்லானா அங்க காட்டின மாதிரியே பாத்தீங்கன்னா இங்கே அம்பர்லா பாத்தீங்கன்னா தனித்தனியா எல்லாமே அடிக்குது. இங்கேயே லோ ரேஞ்ச்ல இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. இது பாருங்க, ஜஸ்ட் நூத்தி நாற்பத்தஞ்சு தான். ஜஸ்ட் நூத்தி நாற்பத்தஞ்சு. இதுல கலெக்ஷன்ஸ் பாருங்க, ஃபுல்லாமே கலெக்ஷன்ஸ் தனித்தனியா எல்லாமே அடிக்கிறது. இதுல நூத்தி நாற்பத்தஞ்சு, நூத்தி எழுபத்தஞ்சு, நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு எல்லா ரேஞ்சில நம்ம கிட்ட ஐட்டம் இருந்துட்டே இருக்கும். இது பாருங்க, ரிங்கிள் இதுல two forty five two fifty five அந்த மாதிரி ரேஞ்சஸ் தான் வரும். தாராளமா இதெல்லாம் நீங்க கொண்டு போனீங்கன்னா முன்னூத்தம்பது நானூறு ரூபாய்க்கு அழகா நீங்க சேல்ஸ் பண்ணலாம். இதுல உங்களுக்கு ஃபேன்சி பேட்டர்ன் வேணா ஃபேன்சி பேட்டர்ன் வேணும், கோட்டு, ரிங்கிள், ரிப்பு, எந்த ஐட்டம் வேணாலும் நீங்க தனித்தனியா எல்லாமே எடுத்துக்கலாம். இதுலயும் உங்களுக்கு ப்ராடர் வைஸ்ல நைரா கட்டிங்ல வேணுமா நைரா கட்டிங், நைரா கட்டிங். அங்க நைரா கட்டிங் காட்டுனதுக்கு இங்க இருக்க நைரா கட்டிங் டிஃபரன்ஸ் இருக்கு பாருங்க. அந்த ஆன்லைன்ல சேல்ஸ் பண்றாங்க அவங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் பெட்டரா இருக்கும். இது எல்லாமே பிராண்டட் சைசஸ், பிராண்டட் லெக் வரும். இது ஜஸ்ட் எக்ஸல் சைஸா லென்த் பாருங்க, அகலம் பாருங்க. பிராண்டட் எக்ஸல்ல உங்களுக்கு வந்து சைசஸ் வந்து இந்த ஐட்டம்ல இருக்கும். இதுல உங்களுக்கு ஃபேன்சி வேணா ஃபேன்சி கிடைக்கும், ரிப்பு வேணா ரிப்பு கிடைக்கும். இது பாருங்க, ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறது எல்லாமே சாம்பிள் தான். ம் லென்த் பாருங்க, சைஸ் பாருங்க, ஜஸ்ட் எக்ஸல் சைஸ் தான், பக்கா பிராண்ட் சைஸ்ல இருக்கும். இந்த மாதிரி ஐட்டம் பாத்தீங்கன்னா தனித்தனியா ரேக் வைஸா எல்லாமே அடுக்கிருப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாருங்க, நைரா கட்டிங், நைரா கட்டிங்ல உங்களுக்கு வந்து அனார்கலி மாடல் வேணாலும் அனார்கலி மாடல் வரும், ரிப்பு வேணா ரிப்பு வரும், எல்லாமே பேட்டர்ன் தனித்தனி. ஆலியா கட்டு வேணா ஆலியா கட்டு வரும், எல்லாமே தனித்தனியா அடுக்கிருப்பாங்க. இதுல உங்களுக்கு ஃபேன்சி ஆலியா கட்லயே ஹெவி ஃபேன்சி பாருங்க, ஐட்டம் பாருங்க, பக்காவா இருக்கும். ஆலியா கட் டைப் ஜார்ஜெட்ல ஆலியா பாத்தீங்கன்னா கட்டுக்கு நாலு நாலு பீஸ் வரும். அதே மாதிரி தனித்தனி எல்லாமே ரேஞ்ச் வைஸா ரேக் வைஸா எல்லாமே அடிக்கிருப்பாங்க. உங்களுக்கு நேர்ல வாங்க, உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும். இப்ப ஆலியா கட்டு தான் இப்ப ட்ரெண்ட். ஆலியா கட்டுல பாருங்க, நைரா கட்டிங்ல கேம்பிரிக் மெட்டீரியல் நைரா கட்டிங். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து சூப்பர் ரன்னிங் இருக்கு. இதெல்லாம் வந்து ஜஸ்ட் எடுத்துட்டு போனீங்கன்னா அறுநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய்க்கு ஈஸியா நீங்க சேல்ஸ் பண்ணலாம். எல்லாம் தனித்தனியா. அதே பாருங்க, த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் எல்லாமே தனித்தனியா வைஸா. அங்க எப்படி நம்ம காட்டன் பேட்டர்மோ அதே மாதிரியே ஃபுல் ஸ்டாக் எனி டைம் நம்ம கிட்ட இருந்துட்டே இருக்கும். எல்லாமே ரேஞ்ச் வைஸா இருக்கும். நேர்ல வாங்க, உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கலாம். டாப் வித் ஸ்கர்ட் வேணுமா இருக்கு, டாப் வித் துப்பட்டா வேணுமா இருக்கு, set item pant top shawl செட்டா வேணுமா இருக்கு. இல்ல எனக்கு பேண்ட் பிளாசோ பேண்ட் வேணுமா, டாப்பும் பிளாசோ இருக்கு. உங்களுக்கு வெறும் பேண்ட் டாப் இப்ப இதெல்லாம் ஐட்டம் வந்து சூப்பர் ரன்னிங் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு இருநூத்தி எண்பத்தஞ்சு அந்த ரேஞ்ச் தான் வரும். தாராளமா நீங்க நானூறு ரூபா நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நீங்க ஈஸியா சேல்ஸ் பண்ணலாம். இது வித் பார்டர், இது எனி டைம் ரன்னிங் ஐட்டம். இது வந்து கடையில வந்து ஸ்டாக்கே இருக்க முடியாது, அவ்வளவு சூப்பர் ரன்னிங். இந்த ஐட்டம்லாம் பாத்தீங்கன்னா சூப்பர் ரன்னிங் இருக்கு. ஜீன்ஸ் பேண்ட் வேணுமா தனித்தனியா அடிக்கிறப்ப ஜீன்ஸ் பேண்ட் பிளைன் இருக்கு, டேமேஜ் இருக்கு, ஒயிட் கலர், ரிங்கிள், ரிப்பு. ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன் பாருங்க. டேமேஜ் ஆங்கிள் டைப், இப்போ ஆங்கிள் தான் அதிக ரன்னிங். ஃபுல் பேண்ட்டை விட இப்போ பாத்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்ல ஆங்கிள் டைப் மாதிரி தான் அதிக ரன்னிங் இருக்கு. டேமேஜ் இதுல பிளைன் வேணுமா பிளைன் இருக்கு. இதுல three button, four button, five button அந்த மாதிரி தனித்தனி எல்லா ரேஞ்ச் வைஸ். அதுக்கேற்ற ஷார்ட் டாப்ஸ் வேணுமா ஷார்ட் டாப்ஸ் கீழே எல்லாம் டிஸ்பிளே பண்ணிருப்பாங்க. மேலே ஜஸ்ட் சாம்பிளுக்கு வந்து உங்களுக்கு டி ஷர்ட் உட்டிஸ் டைப்ல இருக்கு, உங்களுக்கு லோ டைப்ல இருக்கு, எலாஸ்டிக் டைப்ல இருக்கு, இந்த மாதிரி தனித்தனியா இருக்கும். பாரு, ஜார்ஜெட் ஜார்ஜெட் இருக்கு, ரிங்கிள் இருக்கு, சிஃபான் இருக்கு, ரியோன், கேம்பிரிக் எல்லாமே தனித்தனியா மெட்டீரியல் வைஸ் உங்களுக்கு எல்லாம் டிஸ்பிளே பண்ணி உங்களுக்கு இந்த மெட்டீரியல் வேணுமா இதுல உங்களுக்கு இருபது முப்பது டிசைன் ஒவ்வொரு சைஸுக்கு தரலாம். எல்லாமே தனித்தனியா வித் துப்பட்டாவோட வேணுமா தனியா அடிக்கிறதுக்கு, வெஸ்டர்ன் டாப் வேணுமா தனியா இருக்கு, லெகின்ஸ், பட்டியாலா, ஜெகின்ஸ் எல்லாமே பாருங்க. Jeggings item, jeans item, wrinkle item, இந்த மாதிரி ஃபேன்சியா ப்ளூ ஜீன்ஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி அஞ்சு நூத்தி பத்து அந்த ரேஞ்சில இருந்து உங்களுக்கு ஒன் எயிட்டி ஒன் நைன்டிலே மேக்ஸிமம் எல்லாமே முடிஞ்சிரும். உங்களுக்கு ஏ டு செட் டாப்ஸுக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸும் நம்ம கடையில இருக்கு. நேர்ல வாங்க, நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்து பொங்கலுக்கு அப்டேட் ஆயிட்டே இருக்கும். நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் எனி டைம் வந்து நம்ம கடையில இருந்துட்டே இருக்கும். கூட்டமா இருந்துச்சுன்னா ஒரு half an hour ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணி தாராளமா எடுங்க. நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் எனி டைம் உங்களுக்கு வந்து அப்டேட் இருந்துட்டே இருக்கும். Thank you.